சொல்லுங்க, கைகளை உயர்த்தி ஏசப்பாவை பார்த்து, ஏசப்பாவை பார்த்து சொல்லுவீங்களா? அம்மாவும் நீங்கதான், அப்பாவும் நீங்கதான், உயிரும் நீங்கதான், உறவே நீங்கதான். கர்த்தர் எனக்கு கொடுத்த அந்த பாடலை நான் உங்களோட சேர்ந்து பாட விரும்புகிறேன். அப்படியே சொல்லுங்க பார்க்கலாம். அம்மாவும் நீங்கதான், அப்பாவும் நீங்கதான், உயிரும் நீங்கதான், உறவே நீங்கதான். அம்மாவே இயேசு அப்பாவே. உள்ளத்திலிருந்து சொல்லுவீங்களா? ஏ அம்மாவே இயேசு அப்பாவே. சொல்லுங்க, எல்லாரும் வாயை திறந்து சொல்லுங்க. ஒரு ரெண்டு நிமிடம், ஒரு ரெண்டு நிமிடம். அம்மாவே இயேசு அப்பாவே. கொஞ்சம் அம்மாவும் நீங்கதான், அப்பாவும் நீங்கதான், உயிரும் நீங்கதான், உறவே நீங்கதான். அம்மாவும் நீங்கதான், அப்பாவும் நீங்கதான், உயிரும் நீங்கதான், உறவே நீங்கதான். அப்பாவே இயேசு அப்பாவே. கண்ணீரோடு கூட அப்பாவே இயேசு அப்பாவே. என்னை தொடுபவர்கள் உம்மையும் தொடுவார் என்றீர், உதறி தள்ளுபவர்கள் உம்மையும் தள்ளுவார் என்றீர். என்னை தொடுபவர்கள் உம்மையே தொடுவார் என்றீர், உதறி தள்ளுபவர்கள் உம்மையே தள்ளுவார் என்றீர். வழக்கரம் பிடித்தீரே வழுவி போவேனோ, வழக்கரம் பிடித்தீரே வழுவி போவேனோ. பாசமான ராஜாவே சாரோனின் ரோஜாவே, பாசமான ராஜாவே சாரோனின் ரோஜாவே, அம்மாவே இயேசு அப்பாவே. ஈஸியான பாடல் தானே? அப்படியே சொல்லுங்க, ஆண்டவரை பார்த்து சொல்லுங்க. இயேசு அப்பாவே, என் அம்மாவே இயேசு. உங்க அப்பா அம்மா எப்படி உங்களை தேற்றி அணைப்பார்களோ, உங்க சொந்த பந்தம் உங்களை கைவிட்டு விட்டாலும், உங்க நண்பர்கள் உங்களை விட்டு விலகி போனாலும், பக்கத்து வீட்டுக்காரவங்க, எதிரிகள், பிசாசு உங்களை தொட நினைச்சா ஆண்டவர் சொல்லுகிறார், உங்களை தொடல, அவர்கள் என் கண்மணியை தொடுகிறார் என்று சொல்லுகிறார் அல்லவா? ஒருபோது பிசாசு உங்களை தொட போறது இல்ல. தைரியமா என் அப்பாவாகிய இயேசு என் கூட இருக்கிறார், என் அம்மாவாகிய எங்க அப்பா இயேசப்பா கூட இருக்கிறார்னு சொல்லுங்க. அம்மாவே இயேசு. நல்லா கையை தட்டி கூட பாடலாமா ஆண்டவரை நோக்கி? அம்மாவே இயேசு அப்பாவே, அம்மாவே இயேசு அப்பாவே. வருவேன்னு சொன்னீங்களே, எப்பப்பா வருவீங்க? ஏங்குதைய உள்ளம் இப்பவே வந்துடுங்க. வருவேன்னு சொன்னீங்களே, எப்பப்பா வருவீங்க? ஏங்குதைய உள்ளம் இப்பவே வந்துடுங்க. குறைகளை நீக்கிடுங்க, கரைகளை போக்கிடுங்க. குறைகளை நீக்கிடுங்க, கரைகளை போக்கிடுங்க. உமது பிள்ளையாக என்னை இப்போ மாற்றிடுங்க. உமது பிள்ளையாக என்னை இப்போ மாற்றிடுங்க அம்மாவே. நல்லா கையை தட்டி ஒரு மனமாக ஏசப்பா, அம்மா நீங்கதான், ஏன் அப்பா நீங்கதான், ஏன் அம்மா நீங்கதான், ஏன் அப்பா நீங்கதான், அம்மாவும் நீங்கதான், அப்பாவும் நீங்கதான், உயிரும் நீங்கதான், உறவே நீங்கதான், அம்மாவும் நீங்கதான். உங்க வேதனைகள் எல்லாம், உங்க உபத்திரவங்கள் எல்லாம் நீக்குகிற தெய்வம் நம்ம மத்தியில இருக்கிறா. ஒரு மனதா சொல்லுவீங்களா? அம்மாவும் நீங்கதான், என் அப்பாவும் நீரே, என் அம்மாவும் நீரே, என் அப்பாவும் நீரே, என் அம்மாவும் நீரே. அப்படியே சொல்லுங்க, சொல்லுங்க. ஆண்டவரே, என் வேதனைகள் எல்லாம், என் கண்ணீர் எல்லாம், என் உபத்திரவம் எல்லாம் மாற்றும்படிக்கு அவர் நம்ம மத்தியில வந்திருக்கிறார். அம்மா, உனக்கு விரோதமா எழும்பின ஆயுதங்கள் எல்லாம், உனக்கு விரோதமா எழும்பின கிரியைகள் எல்லாம் உடைக்கும்படியாக உன் பக்கத்துல அப்பாவை போல, உன் பக்கத்துல உன் அம்மாவை போல அவர் உன் பக்கத்துல நின்று உன்னை ஆறுதல் படுத்தி உன்னை சமாதானப்படுத்தி உன் வேதனைகளை நீக்கும்படி அவர் வந்திருக்கிறார் அல்லவா? ஆண்டவரிடத்துல சொல்லுங்க, நான் உங்க பிள்ளையாக, நீங்க எங்க அப்பாவாக, நீ என் அம்மாவாக, நீர் என்னுடைய எல்லாமுமாயிருந்து என்னை வழி நடத்துகிறவரே. அம்மாவும் நீரே, என் அப்பாவும் நீரே, அம்மாவும் நீரே, என் அப்பாவும் நீரே. அழைத்து அணைத்தீரே, அருகில் சேர்த்து விட்டீர், உமக்கென்று எடுத்தீரே, உலகை மறக்க வைத்தீர். அழைத்து அணைத்தீரே, அருகில் சேர்த்து விட்டீர், உமக்கென்று எடுத்தீரே, உலகை மறக்க வைத்தீர். உலகம் வெறுத்தாலும் நீர் என்ன வெறுப்பதில்லை, உலகம் வெறுத்தாலும் நீர் என்ன வெறுப்பதில்லை. உள்ளம் கைகளில் வரைந்து வைத்துள்ளீர், உள்ளம் கைகளில் வரைந்து வைத்துள்ளீர். அம்மாவும் நீரே, என் அப்பாவும் நீரே, என் நண்பனும் நீரே, உற்ற தோழனும் நீரே. சொல்லுவீங்களா? அம்மாவும் நீ. எல்லாரும் சொல்லுங்க, வாயை திறந்து. உங்க சத்தம், உங்க சத்தம், நீங்க சொல்லுங்க, வாயை திறந்து சொல்லுங்க. நீங்க தான் என் அம்மாவும், நீங்க தான் என் அப்பாவும், நீங்க தான் என் நண்பனும், நீங்க தான் என் உற்றார் உறவினரும், நீங்க தான் என்னோட கூட இருக்கிறவரும், நீங்க தான் என்னுடைய ஆசிரியரா, நீங்க தான் என் முதலாளியா இருந்து என்னை நடத்தின ஆண்டவரே. அம்மாவும் நீரே, அப்பாவும் நீரே, அம்மாவும் நீரே, ஏன் அப்பாவும் நீ. கைகளை உயர்த்தி அம்மாவும் நீரே. ஆவியானவரே அசைவாடுங்க. இன்றைக்கு இவர்கள் இருதயம் உடைக்கப்பட்டு வந்திருக்கலாம். ஆண்டவரே யாரும் இல்லைன்னு உடைக்கப்பட்டு வந்திருக்கலாம். இப்பொழுது இவர்கள் வாழ்க்கையில நீர் இருக்கிறீங்க, நான் இருக்கிற மகளே, நான் இருக்கிற உனக்கு, நான் உன்னை விட்டு விலகுவதில்லை. கணவன் இழந்து வந்திருக்கலாம், பிள்ளைகளை இழந்து வந்திருக்கலாம், உற்றார் உறவினர்களினால நொறுக்கப்பட்டு வந்திருக்கலாம். இன்றைக்கு உங்களுக்கு அவர் அப்பாவாய், அவர் உங்களுக்கு அம்மாவாய், அவர் உங்களுக்கு தோழனாய், அவர் உங்களுக்கு தலைவனாய் வந்திருக்கிறார். எஸ் எஸ் எஸ். ஆவியில நிரம்பி ஓ ராமா மா கணதரா. ஆவியானவரே பிரசன்ன வல்லமை, உங்க மகிமை, உங்க மகிமை, அழுகையின் கண்ணீர்கள் எல்லாம் இன்றைக்கு நிறுத்தப்படட்டும். பரிசுத்த பிரசன்னத்தினால், பரிசுத்த மகிமையினால், இயேசுவின் நாமத்தினால, உங்க அன்பினால், உங்க ஆதரவினால், உங்க இரக்கத்தினால், உங்க கிருபையினால நிரப்புவீராக, நிரப்புவீராக. அழுனா அழுங்க, அழுங்க. அப்பா இருக்கிறார் உங்களுக்கு. தைரியப்படுங்க, தைரியமா இருங்க. இயேசு இருக்கிறார். ஒருவன் உங்களை தொட முடியாது, ஒருவன் உங்களை எதிர்க்க முடியாது. ஆண்டவரே அப்பா, இந்த கால வேளையில ராஜா இவர்கள் இருதயங்கள் நல்ல நிலமாய் இப்பொழுது பக்குவப்படுவதாக. ஆண்டவரே, பேசுகிற வார்த்தைகள் இவர்களுடைய இருதயத்திற்குள்ள விதைக்கப்படவும், அந்த வார்த்தை வளர்ந்து பெருகி பல மடங்கு உயரும்படி நான் செபிக்கிறேன். ஆண்டவரே, உங்க பிள்ளைகளை உங்க கரத்துல நான் ஒப்பு கொடுக்கிறேன். நீர் பேசுவீராக, நாங்கள் கேட்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. கரங்களை தட்டி, நல்ல கரங்களை தட்டி, கரங்களை தட்டி, கரங்களை தட்டி, கரங்களை தட்டி. ரகதரபா ஷேகலரபா. எஸ், பரிசுத்த பிரசன்னத்தினால் இருதயம் பக்குவப்படுவதாக, இருதயம் பக்குவப்படுவதாக, பக்குவப்படுவதாக. ஆவியானவரே, நீர் பேசும், அடியேன் கேட்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். சத்தமா சொல்லலாமா? ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அமர்ந்து கொள்ளுங்க.